பார்த்தீங்கன்னா காலைல ஏழு மணி ஆயிடுச்சு. நம்ம கீரிக்கு வந்துட்டு ஏற்கனவே பொறி வச்சுருந்தோம், அதை போய் பார்க்க போகிறோம். போயிட்டுருக்கோம் பாருங்கள். இப்போ ஒன்றுமே தெரில, போய் லைட் எடுத்துடலாம். நம்மகிட்ட நெத்தி லைட்டு தான் இருக்குது. அதை எடுத்து வந்து லைட் அடித்து பார்க்கலாம். பைப்புக்குள்ளே லைட் அடித்து பார்த்தாலும் ஒன்றும் தெரில. லைட்டை கழட்டி கையில் வச்சு அடித்து பார்ப்போம், அப்போயே தெரியுதான்னு. ஒன்றும் தெரில. அடாடாடா, உள்ளே புறா வண்டு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி எடுத்து உள்ளே விட்டு அதை நோண்டி எடுத்துடலாம். குடல் வந்துட்டு புழு புழுவாக ஏறிடுச்சு. அதை நோண்டி வெளியே எடுத்துகிட்டு எடுக்க முடில, கரண்டி எட்டலை. மறுபடியும் உள்ளே கீழே உட்காந்து நல்லா கரண்டி உள்ளே விட்டு எடுத்து பார்க்கலாம். போச்சுரா அப்படின்னு உள்ளே விழுந்துருச்சு. இதை வெளியே எடுத்து போட்டுட்டு வேறு ஏதாவது கம்பி கிம்பி இருந்தால் எடுத்து உள்ளே போட்டு அதை வெளியே எடுக்க பார்க்கலாம். செம நாற்று அடிக்குது. எப்படி இருக்க போதோ தெரில உள்ள. எப்பா ஃபுல்லாக வந்து வாந்தி வரப்போகுது.